வணக்கம் நண்பர்களே, நாம் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது சில விஷயங்கள் மற்றும் விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அதனை பற்றி இந்த காணொளியில் காணலாம். நண்பர்களே, நமது இந்து சாஸ்திரப்படி விளக்கேற்றி இறைவனை வழிபடுவது முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எந்த வீட்டில் வெளிச்சம் இருக்கிறதோ அந்த வீட்டில் இறைவன் குடியிருப்பான் என்பது ஐதீகம். எரியும் ஜோதியில்தான் இறைவன் காட்சியளிப்பான் என்று நம் சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. நமது இல்லத்தில் காலை மற்றும் மாலை இரு வேளையும் விளக்கேற்றி வைத்தால் எந்த ஒரு துன்பமும் பிரச்சனையும் ஏற்படாது என்று நம்பப்படுகிறது. இல்லமானது செல்வ செழிப்புடன் அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ்வதற்கு விளக்கேற்றுவது முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட பல்வேறு அற்புதங்களை கொண்ட விளக்கேற்றும் முறையில் சில சாஸ்திரங்களை நாம் பின்பற்ற வேண்டியது அவசியமான ஒன்றாகும். நண்பர்களே, வீட்டில் விளக்கேற்றும் பொழுது நாம் செய்யும் சிறு தவறுகளை கருத்தில் கொண்டு சாஸ்திரப்படி விளக்கேற்றினால் அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் மகிழ்ச்சியும் நம் இல்லத்தில் பெருகும் என்பதில் ஐயமில்லை. நண்பர்களே, நம்மில் பலருக்கும் உள்ள கேள்வி என்னவென்றால், வீட்டில் விளக்கை எவ்வளவு நேரம் எரியவிட வேண்டும், ஒரு நாள் முழுவதும் விளக்கை எரிய விடலாமா என்பதுதான். பூஜை அறையில் குறைந்தது அரை மணி நேரமாவது விளக்கை எரியவிட வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் விளக்கை எரிய விடுவது நன்மை தராது. காலை மற்றும் மாலை இரு வேளைகளில் மட்டும் விளக்கேற்ற வேண்டும். காலையில் ஏற்றிய விளக்கை மாலை வரை எரிய விடுவது தவறான செயலாகும். நண்பர்களே, பூஜை அறை மற்றும் வீட்டில் நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய் போன்ற பல்வேறு எண்ணெய்களை நம் வேண்டுதலுக்கு ஏற்ப ஊற்றி விளக்கேற்றலாம். ஆனால் பாமாயில், சன்ஃப்ளவர் போன்ற சமையல் எண்ணெய்களில் விளக்கேற்றுவது தரித்திரத்தை உண்டு பண்ணும். பூஜை அறை மற்றும் நமது வீட்டில் விளக்கேற்றும் பொழுது இரு திரி கொண்டே விளக்கேற்ற வேண்டும். இரு திரியை ஒன்றாக இணைத்து விளக்கு ஏற்றுவதால் இல்லத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும் என்பது ஐதீகம்.
நண்பர்களே, நமது அனைவருக்குள்ளும் எழும் மற்றொரு கேள்வி என்னவென்றால், வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதுதான். வீட்டில் எப்பொழுதும் ஒரு விளக்கு ஏற்றுவதை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. ஒன்றுக்கு மேற்பட்ட எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம். அது பூஜை அறையில் ஏற்றப்படும் விளக்குக்கு மட்டுமல்லாமல் வீட்டில் எந்த இடத்தில் விளக்கு ஏற்றினாலும் அனைத்தையும் சேர்த்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் பூஜை அறையில் ஏற்றும் விளக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பல்வேறு பலன்களை பெற முடியும். நண்பர்களே, நமது உள்ளத்தில் எழும் மற்றொரு முக்கிய கேள்வி எந்த உலோகத்தில் ஆன விளக்கை ஏற்றி வழிபட வேண்டும் என்பதுதான். இந்த சந்தேகம் அனைவருக்கும் உள்ளது. நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் வெள்ளி விளக்கு, பஞ்சலோக விளக்கு, இரும்பு விளக்கு, வெண்கல விளக்கு, பித்தளை விளக்கு என்று பல்வேறு உலோகங்களில் ஆன விளக்குகளை பயன்படுத்தி வருகிறோம். இருப்பினும் மண்ணாலான அகல் விளக்குக்கான மகத்துவம் எப்பொழுதும் தனிதான். நாம் பூஜை அறையில் எந்த உலோகத்திலான விளக்கை ஏற்றினாலும் அதனுடன் ஒரு அகல் விளக்கை ஏற்றுவது மிகுந்த நன்மை தரும். ஏனென்றால் அகல் விளக்குக்கு மன தெளிவை உண்டாக்கும் ஆற்றல் மிகவும் உண்டு. நாம் மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுது அகல் விளக்கு ஏற்றி அந்த தீபத்தை சிறிது நேரம் உற்று நோக்கினால் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பெற முடியும். நண்பர்களே, மற்றொரு கேள்வி என்னவென்றால், நாம் எந்த திசையை நோக்கி விளக்கை ஏற்ற வேண்டும் என்பதுதான். நண்பர்களே, நாம் பூஜை அறையில் விளக்கேற்றும் திசையையும் கருத்தில் கொள்வது முக்கியமான ஒன்றாகும். கிழக்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றுவது மிகவும் நன்மையை உண்டாக்கும். வடக்கு மற்றும் மேற்கு திசையை நோக்கி விளக்கை ஏற்றலாம். ஆனால் மறந்தும் கூட தெற்கு திசையை நோக்கி விளக்கை ஏற்றக்கூடாது. நண்பர்களே, நீங்கள் குத்து விளக்கு ஏற்றுவீர்கள் என்றால் ஒரு முகம், இருமுகம் அல்லது ஐந்து முக தீபத்தை ஏற்றுவது மிகவும் நன்மையை உண்டாக்கும். காமாட்சி விளக்கு ஏற்றும் பொழுது விளக்கின் அடியில் சிறிது பச்சரிசியையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து விளக்கு ஏற்றுவது வீட்டின் செல்வ செழிப்பை மேம்படுத்தும். நண்பர்களே, நாம் விளக்கேற்றும் எண்ணெயில் சிறிது பச்சை கற்பூரம், ஜவ்வாது போன்ற நறுமண பொருட்களை சேர்த்து விளக்கேற்றினால் வீடு நறுமணத்துடனும் மங்களகரமாகவும் இருக்கும்.
வீட்டில் எப்பொழுதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவது அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களையும் பெற்று தரும். முடியாதவர்கள் காலை மற்றும் மாலை இரு வேளைகளில் விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. ஆனால் கண்டிப்பாக ராகு காலம், குளிகை, யமகண்ட நேரத்தில் விளக்கேற்றுவதை தவிர்க்க வேண்டும். நாம் விளக்கை குறைந்தது அரை மணி நேரமாவது எரியவிட வேண்டும். ஆனால் இரண்டு மணி நேரத்துக்கு மேல் விளக்கை எரிய விடுவது நல்லதல்ல. நண்பர்களே, தீப ஒளியில் இறைவனை காண முடியும் என்று நம் முன்னோர்களும் நம் சாஸ்திரங்களும் கூறுகின்றன. எனவே அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களையும் பெற்று செல்வ செழிப்புடன் வாழ காலை மற்றும் மாலை இரு வேளைகளில் விளக்கேற்றுவது முக்கியம். நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.